cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியம் பகுதியை டெல்டா மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் காட்டுமன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனைச்செல்வன் கோரிக்கை வைத்ததனார் தமிழ்நாடு முதல்வர் அதை பரிசீலித்து திருமுட்டம் பகுதியை டெல்டா மாவட்டமாக அறிவித்தார். இதற்கு நன்றி சொல்வதற்கு விவசாய சங்கத்தின் சார்பில் காட்டுமன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினருக்கு விருந்தினர் மாளிகையில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனச்செல்வன் எம்எல்ஏக்கு நன்றி பாராட்டுகளையும் விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தெரிவித்தார்கள். இதில் ஆதிமூலம் தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம் மாநில செயற்குழு உறுப்பினர் MRK கூட்டுறவு சர்க்கரை ஆலை அண்ணாதுரை, தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்க தலைவர் செயல் தலைவர் ராமச்சந்திரன், பொருளாளர் வேல்முருகன், தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் சமூக சேவகர் வெற்றிவேல் சேல்விழி பாலசுப்பிரமணியன், மதிமுக விவசாய அணி மாநில துணைச் செயலாளர் ராமமூர்த்தி, உழவர் மன்ற தலைவர் பேரூர் குஞ்சிதபாதம், புடையூர் விவசாய சங்கம் அன்புமணி சோழதரம் மனோகரன் மற்றும் விசிக மாநில அமைப்பு செயலாளர் அப்துல் நாசர், மாவட்ட செயலாளர் மணவாளன், ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் சின்னையா சக்திவேல், நகர துணை செயலாளர் குல பிரபு, நகரச் செயலாளர் குப்புசாமி மற்றும் வினோத் பிரசாத், ஆனந்தமணி, வானமாதேவி ராஜா, ஏராளமான விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். cuddalore மாவட்ட செய்தியாளர் பிரபு.